தமிழக சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பிரஷர் குக்கர் சின்னம் ஒதுக்கீடு செய்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற போது பிரஷர் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்ட திரு டி டி வி தினகரன் மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெற்றார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட இபிஎஸ் ஓபிஎஸ் அணியின் வேட்பாளர் மதுசூதனனை விட நாற்பதாயிரத்து எழுநூற்று ஏழு வாக்குகள் அதிகம் பெற்று திரு டி டி வி தினகரன் மகத்தான சாதனை படைத்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக, பாரதிய ஜனதா ஆகிய கட்சிகளின் வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு பேர் டெபாசிட் இழந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பிரஷர் குக்கர் சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டுமென கழகத்தின் சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தப்பட்டு வந்தது. அதன்படி வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பிரஷர் குக்கர் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் திரு டி டி வி தினகரன் ஏற்கனவே பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தொடர்ந்து எதிர்காலத்தில் குவியும் வெற்றிகளை மென்மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் பிரஷர் குக்கர் சின்னம் ஒதுக்கீடு அமைந்திருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.